ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலில் நான் கொடுக்குற ஃபஸ்ட்டு இன்டர்வியூ. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை youtube channel Start பண்ணணுன்ட்டு. இந்த கண்டென்ட்டில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, youtube channel Start பண்ணால் பணம் வருமா? கண்டிப்பாக வருங்க. ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும். ரொம்ப ஈஸியாக youtube channel Start பண்ணிட்டோம், நம்ம மானிட்டைசேஷன் பண்ணிடலாம், சீக்கிரம் பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு ரொம்ப இருந்துச்சு. நான் டெய்லியுமே ஒரு ஒரு வீடியோ, ஒரு ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது, ரொம்ப ஆர்வத்தை கொடுத்தது என்னோடய பொண்ணு தான். என்னை youtube channel Start பண்ண சொல்லி, எனக்கு கண்டிப்பாக யூடியூப் சேனலில் எந்த ஒரு வீடியோ எடிட்டிங்கோ சரி, என்ன ஒரு ஐடியாவும் எனக்கு தெரியாதுங்க. உண்மையாகவே ஏதோ எல்லோரும் youtube channel Start பண்ணுறாங்கன்றதான் நானும் ஒரு மெயிலு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் உண்மையாகவே இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதில் எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது, இந்த சேனல் க்ரோத் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்ட்டு இதில் வந்ததுக்கப்புறம் தான் நான் கற்றுக்கிட்டேன். உண்மையாகவே இதில் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோடு நான் ஈடுபாடோட ஒரு ஒரு டெய்லி ஒரு ஒரு மணி நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய டைமில் இந்த வீடியோ எடிட்டிங்னா என்ன, இந்த தம்ப்லைன்னா என்ன, உண்மையாகவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. உண்மையாகவே இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனல் போடுறோமோ இல்லையோ, மானிட்டைசேஷன் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் இதை கற்றுக்கும் போது நமக்குள்ளே ஒரு ஆர்வம் வருதுங்க. நம்மளும் வந்து வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி, என்ன மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் உண்மையாகவே ரொம்ப சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுங்க. இந்த ஒரு சிஸ்டர் வந்து இந்த VN ஆப்பில் எப்படி வீடியோ எடிட் பண்ணணும்னு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் அப்படின்ற சேனல் ரன் பண்ணுறாங்க. உண்மையாகவே அந்த சிஸ்டருக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். ஒரு ஐடியா, ஒரு நாலேஜுமே நமக்கு இந்த யூடியூப் பற்றி ஒன்றுமே தெரியாது. எல்லாம் சொல்கிறாங்க youtube channel Start பண்ணால் பணம் வந்துடும்ன்ட்டு. ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க பணம் வரதுன்றது. இந்த சிஸ்டர் வந்து அந்த VN app உண்மையாகவே நான் தேடும்போது ஒன்று ஒன்றா அவங்களோட கிடச்சது எனக்கு லக்கு தான். அந்த சிஸ்டர் வந்து ரொம்ப அழகாக அந்த VN ஆப்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. எப்படி நம்ம வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி டெக்ஸ்ட் பண்ணணும், எப்படி ஒரு ஒரு இதுவும் சொல்லித்தரும்போது நமக்கு உண்மையாகவே பக்கத்தில் இருந்து யாரோ கைட் பண்ணுற மாதிரியே ஒரு நல்ல ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த தம்லைன் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது இந்த யூடியூபுக்கு. சும்மா நம்ம ஏனோ தானோன்னு போட்டு விட்டுறோம். அந்த தம்லைன் க்ரியேட் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த பேக்ரவுண்டை கட் பண்ணிவிட்டு அந்த கேன்வா ஆப்பில் கொண்டு வந்து அந்த உண்மையாகவே ரொம்ப நல்ல ஒரு ஜாப் பண்ணியிருக்காங்க அந்த சிஸ்டர். ரொம்ப thanks சொல்லணும் இந்த நேரத்தில் அந்த சிஸ்டருக்கு. ரொம்ப நல்லாவே கற்றுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பே சேனலில் போகணும், சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்ற ஆசையிலையும் ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப சார்ஜ் பண்ணுறாங்க பேடு இதில். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டை போட்டு நம்மளுடைய ட்ரை பண்ணுவோமே, ஃபஸ்ட்டு நம்மளோட பெஸ்ட்டை கொடுப்போமே. நம்ம பெஸ்ட்டை கொடுத்தா கண்டிப்பாக மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். டெய்லி ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்து ஒரு நல்ல வீடியோ அப்லோட் பண்ணுங்க. அதுதான் நானும் ட்ரை பண்ணணும் இனிமேல். ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்து ஒரு நல்ல வீடியோ அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலில் நம்ம ரன் பண்ண முடியும், நம்மளால் மானிட்டைசேஷன் அடைய முடியுங்க. அதுக்கு நமக்கு தேவையானது பொறுமையும் நிதானமும் நம்பிக்கையும் நம்மளால் ஜெயிக்க முடியுன்ற ஆர்வமும் இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியுங்க. இந்த ஆப்பில் நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன்றதை உங்களுக்கு இனிமே வர வீடியோஸில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நல்ல நல்ல கண்டென்ட்டை கொடுக்குறேன். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.